எல்லாமே பக்காவாக ஜேசிபி வச்சு பறித்து மண்ணை ஃபுல்லாக வெளில ஏற்றியாச்சு. இங்கே சைட்டில் எந்த மண்ணுமே கிடையாது. கம்ப்ளீட்டாக மண்ணை வெளில ஏற்றிட்டு, ஏன்னா வேலை செய்ய ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு மண்ணை ஃபுல்லாக எடுத்தாச்சு. பாறை தான், கீழே பாறை நல்லா ஹார்ட் ராக்கே கிடைக்கிது. ஒரு குழியை 2-3 குழியெல்லாம் உடைக்கவே முடியல. பாறை நல்லா கெட்டியான பாறையே கிடச்சிருக்கு. மணல் ஃபுல் பண்ணியாச்சு. 4 இன்ச்சு மணல் ஃபுல் பண்ணி பிசிசிக்கு ரெடியாக வச்சுருக்கோம். ஒரு பக்கம் கம்ப்ரஸர் வச்சு ஒரு குழி மட்டும் நேற்று உடச்சதில் மீதி இருக்குது, அதை மட்டும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு ரெண்டு குழி பக்கம் பக்கமாக வந்தாலும் இந்த மாதிரி ஒரே ஒரு பிட்டாக கம்ப்ளீட்டாக எடுத்தாச்சு. ஃபிட்டிங் போடுறப்ப மட்டும் தடுத்துக்கலான்ட்டு. இங்கே பாருங்கள், பாறையை பாருங்கள், மேலேருந்தே இருக்குது அப்படியே. இதுலேருந்தே எடுத்திங்கனால அப்படியே கம்ப்ளீட் பாறை தான் இதெல்லாம். இதெல்லாம் ஜேசிபிலே எடுத்தாச்சா?
எல்லாமே ஜேசிபி இங்கெல்லாம் ஜேசிபி பாப்பா.
ஸோ இந்த மாதிரி தான், இந்த மாதிரி பாறை தான் இதில் இருக்கிறது. இன்னும் நல்லா ஹார்ட் ராக்கும் நல்லா கிடச்சிருக்கு. நல்லா கெட்டியான பாறையும் கிடச்சிருக்கு. இங்கே இந்த இதை பாருங்கள். ஏன் எக்ஸ்ட்ரா உடச்சிட்டு இருக்காருங்க அவரு?
அந்த மூலம் தானே அதே இருக்கு. அந்த போடு ஓட்டு எடுத்து அப்படியே போடு. அது மட்டும் தானே. அதான் மேலே முப்பது இருக்குது.
அதை எடுக்க வேணாம், அவர் போடுறதோட நிறுத்த சொல்லுங்கள்.
வேணாங்களா? ஏ போப்பா, நீ போன வாரம் அப்படியே நிறுத்திக்காது, வேண்டாம். இதை மட்டும் எடுத்து விட்டு போதும். அந்த மேலே மட்டும் எடுக்க அது போது. இன்னும் போதும். காத்தால 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க சார். மணி 11 ஆகி போச்சு, 3 மணி நேரம் ஓடி போச்சு.
நேற்று 9 மணி நேரம் ஓடிச்சா? இந்த மாதிரி இந்த குழி வந்து ஒரு 4 அடி தான் போச்சு. இது கீழே ஆழம் போல் ஃபுல்லாகவே அந்த அந்த பாறையோட லென்த்து இதில் கண்டிப்பாக வருது. இது போதுமான அளவுக்கு ஆழம் வந்திருக்கு. ஃபுல்லாகவே பாறை தான் இந்த குழியும். இந்த பாறையெல்லாம் இதுலேருந்து தான் எடுத்தது வெட்டி. இந்த பாறை எல்லாமே இந்த குழிக்குள்ளேருந்து எடுத்தது தான். இப்போ கொட்டியிருக்கோம் பாருங்கள், இந்த பாறை தூள் எல்லாமே கம்ப்ளீட்டாக இதுலேருந்து எடுத்தது தான். பில்டிங்க்கு பேஸ்மெண்ட் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், செட்டில்மெண்ட் இருக்காது. ஹார்ட் ராக் இருக்கிறதால ரொம்ப சூப்பராக அமைஞ்சிச்சு. ஏன்னா கம்ப்ரஸர் தான் ஒரு 12 மணி நேரம் 13 மணி நேரம் ஓடி இருக்கு. இந்த குழியும் பாருங்கள், நல்லா பாறை தான். காலம் மேட்டுக்கு அதுக்கு தேவையான காலத்துக்கு தேவையான ரிங்ஸுக்கு தேவையான கம்பி மட்டும் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு லாட்டு சொல்லியிருக்கோம். JSW கம்பி நல்லா இருக்குது. கம்பி எல்லாமே புது கம்பி தான், எதுவுமே ஸ்டாக்லாம் கிடையாது. நல்லாயிருக்கு. கம்பியெல்லாம் நிமித்திட்டு இருக்கு. இன்னும் கரண்ட் வரல, அதனால் ஜென்செட் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
பட்டா ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாரு பிரகாஷ்.
சர்வீஸ் என்னங்க சார் ஆச்சுங்க? என்ன சொன்னாங்க?
அது 2-3 நாள் ஆகும் இன்னும். மீட்ரு வந்துருச்சா?
சரிங்க.
அது ஏதோ வருஷப்படி தான் போய் வைப்பாங்களாமா.
சரிங்க சார்.
இன்றைக்கி வெட்டுவீங்களா எல்லாத்தையும்?
வெட்டிடுறேன் சார். இன்னொரு மிஷினையும் கொண்டு வர சொல்லிக்கிறேங்க.
இன்றைக்கி வளைக்கிறதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க, கட்டிங் மட்டும் முடிங்க.
இன்னும் எல்லாம் கட்டிங் மட்டும் பண்ணிடலாங்க.
2 மிஷின் போடலாம்னு நினைக்கிறேன். இந்த மிஷினில் 2 மிஷினை போட்டு கட்டிங் போட்டு விடுங்க.
அதான் சார், ரெண்டு ரெண்டு போட்டுருக்கோங்க. சரிங்க, போட்டு.
கட்டிங்கை கம்ப்ளீட்டாக இன்றைக்கி முடிச்சிங்க, வாடகையை வேஸ்ட் பண்ணாதீங்க.
சரிங்க சரிங்க சார்.
லூயிஸ் இவர் தான் இப்போ நம்ம செலக்ட் பண்ணியிருக்க சைட் இன்ஜினியரு. பத்ரி இருக்கார், ப்ராஜெக்ட் இன்ஜினியரு. நம்ம குமாரபாளையம் சைட்டுக்காக செலக்ட் பண்ணவர். நம்ம இன்டர்வியூ பற்றி ஒரு வீடியோ ஒன்று பண்ணுவோம். பவர்
அதான் பவர் அதிகம் போல. அதனால தான் 50 லிட்டர் கொடுத்துருக்கேன். நம்ம அங்கே வாங்கினது பணம் பனைய மரத்தில் 20 ரேட் அதிகம்.
அது 20 ஈஸிங்க, 20 ஈஸி. அது இது டெர்மினேட்டர் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆன்டி டெர்மைட்டுக்காக, மணல் போட்டு அது மேலே ஊற்றுறதுக்காக. 200 லிட்டரு தண்ணியில் வந்து 4 லிட்ரு மருந்து ஊற்றிருக்கோம். ஒரு லிட்ரு மருந்தை வந்து 50 லிட்ரு தண்ணியில் நம்ம கலந்துக்கலாம். கரண்ட் இன்னும் வரலங்கிறதுனால தண்ணியும் ஒரு டேங்கர் தண்ணி வாங்கிட்டோம். ஏன்னா வேலையை ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாச்சு. மீட்ரு வந்துருச்சுன்னு சொன்னாங்க, இன்னும் 2 நாளில் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க.
நல்லா செவுரு மேலே அடிச்சுங்க.
இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க.
சூப்பராக இருக்கு.
இறங்கு இறங்கு, கீழே இறங்கு, நேரம் விடு.
இதான் 148.
சூப்பராக இருக்கு. ஜல்லியும் சூப்பராக இருக்கு.
அண்ணா ஏறி எடுத்துக்க, அண்ணா ஏறி எடுத்துக்கங்க.
அந்த சென்டர் கல்லன்னு ரேஷியோ மட்டும் கரெக்டாக போடுறாங்களான்னு எண்ணிக்கிங்க.
கரெக்டாக இருக்குது சார்.
8 16
ஆ சொல்லி சொல்லி சார், அவ்வளோதான். அதுக்கு மேலே போட முடியாது. மிக்சி கரெக்டாக இருக்குது.
இதுதான், இவ்வளோ தான். இதை தட்டிட்டு சொல்ல சொல்ல இருந்ததுன்னா லேசாக கலவை போட்டு கூட்டி விட்டா வேலை முடிஞ்சு போச்சு. திம்ஸு பக்காவாக அடித்து கொடுத்துருங்க. லெவலாக இருக்கணும், லெவல் இல்லாமல் இருக்கக்கூடாது.
ரெண்டு நிமிஷம் வச்சுக்கிறேன் சார், ரெண்டு நிமிஷம் வச்சுக்கிறேன்.
ரெண்டு மேசனாலே வச்சுக்கிறாரு.
ஆள் மேசாலே வச்சுக்கிறேன்.
எங்கால் விட்டால் கூட இப்படி இப்படி பண்ணி போடுவாங்க.
எங்கால வச்சுக்கிறேன் ரெண்டு பேரும்.
ஆண்டி டெர்மைட் வந்து குழியில் ஒரு தடவை பண்ணணும், பிளிந்து பீமில் ஒரு தடவை பண்ணணும், பேஸ்மெண்ட் லெவலில் மண் போட்டு அதில் ஒரு தடவை பண்ணணும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைன்னாக்கா சைடு வால் பண்ணலாம். அதுமாதிரி பேஸ்மெண்ட்டு கட்டிட்டு கீழே தரையிலையும் ஒரு தடவை பண்ணலாம். ஆண்டி டெர்மைட் பண்ணிக்கிட்டால் நல்லது தான், கரையான் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். நிறைய விலை உயர்ந்த உட் ஒர்க்கெலாம் பண்ணுறோம், நிறையா செலவு பண்ணுறோம். மாற்றி மாற்றி விட்டு பாருப்பா.
அப்படி வா, அப்படி வா, அப்படி வந்து அப்படி கொண்டு அந்த மூலையில்.
இந்த மூலையில் ஒன்று கொண்டு வா, அவன் எடுக்க முடியாது. இப்படி வேணாமில்ல. ஏறு ஏறு ஏறு.
இரு பாட்டி, அந்த மூலைக்கு வா பாட்டி. லெவல் பண்ண பார்க்கலாம்.
எவ்வளோ போடுறாங்க மணல்?
சார்?
எவ்வளோ போடுறாங்க? சிமெண்ட் எவ்வளோ போடுறாங்க?
3 8 அது 16 சார்.
16. மிக்சிங் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இதுதான் கரெக்டான ரேஷியோவே.
சரிங்க.
நம்ம சரிக்கு சமமாக போடக்கூடாது மணலையும் ஜல்லியையும்.
தண்ணி வந்து ஒரு 16 லிட்டர்லேருந்து 20 லிட்டருக்குள்ள.
தண்ணி வந்து அரை மூட்டை போடுறாங்க. இது வந்து நீங்கள் 0.6 வரைக்கும் ஊற்றலாம். PCC தானே. 6ன்னு வச்சிங்கன்னா 30 லிட்டர் ஆச்சா? ஒரு 15 லிட்டர் வந்து 15 லிட்டர் வரைக்குமே யூஸ் பண்ணலாம்.
ஆமாம் சார், அதான் சார்.
இந்த மூட்டை இங்கே தள்ளுங்க. இப்படி இப்படி வாப்பா.
ஏங்க அப்படி போடுங்க.
அப்படி போய் வா.
ஏங்க எப்படி வந்துருங்க, அவர் அப்படி கொட்டுறாரு. அதை இழுத்து விடுங்க.
இல்லை இல்லை, அந்த மூலையில். டேய், இந்த மூளை மேடு.
கல்லு தெரியல பாருங்க, செங்கல் தெரியல.
ஏய் ஐயா
இல்ல வண்டி ஓனர் நீங்க
அந்த வண்டி கொண்டுட்டு டேய்
வந்துருங்க. கொட்டுங்க.
மூளை வந்து என்ன எடுக்கணும்?
ஆமாங்க, என்ன எடுக்கணுங்க? கல்லு தெரியல பாருங்க, கல்லு தெரியணும்.
தெரியும் பாரு, இந்த மூளையை பாரு, இந்த மூளையில் கல் தெரியும் பாரு. சரி, அதை லெவல் அடி, அந்த பக்கம் அடி.
அதுதான் ஒரு ஆள் கெட்ட கொட்டவே இறங்க சொன்னது கீழே.
கொட்டை கொட்டை லெவல் பண்ணால் தான் ஈஸியாக இருக்கும்.
ஆமாம் சார், இதெல்லாம் கொட்டை கொட்டை லெவல் பண்ணலாம். ஏய், ஒரு ஆள் கொட்டை கொட்டை இறங்குடா கீழே. இறங்கி லெவல் பண்ணுங்க. சும்மா போட்டு வெட்டிட்டு கிடக்கிறதா இருக்குது. பையா அந்த தினேஷ் அந்த கல்லில் அந்த ஜல்லியை ஓட்டுறது இல்லை அந்த இடத்துல.
இங்கே தான் இருக்குது கல், இங்கே மூளையில் தான் இருக்குது கல்.
ஆ, இந்த பக்கம் தான் மெதுவாட்டு மெதுவாட்டு. அதே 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 கல்.
ஆ இருக்கு பாரு. அதுக்காக லெவல் பண்ணி சுத்தம் பண்ணிட்டு காட்டுங்க. கொட்டை கொட்டை லெவல் பண்ணிட்டே வாங்கப்பா.
சார் நிக்கிற பக்கம் வாங்க.
கார்னர் கார்னர் லெவல் பண்ணுங்க, கார்னர் லெவல் பண்ணுங்க.
இந்த காரணம் லெவல் பண்ண தலைவர சுற்றி கொட்டிட்டு அப்படியே அங்கே சுற்றி அங்கே ரொட்டி அங்கே ரொட்டி.
நீங்க குழி போடுங்க, மேல இருக்கும் அடிச்சுங்க கனமா இருக்கிறதா கீழே போடுங்க. இல்லை உங்களுக்கு புரிஞ்சு
எப்பயுமே கணத்தை வந்து உறுதிப்படுத்தி கரெக்டாக நமக்கு 4 அங்குலம் 4 அங்குலம் கல் வச்சு மாலுக்காக ஜல்லி போட்டு ப்ராப்பராக லெவல் பண்ணி இந்த மாதிரி திம்ஸ் வந்து பக்காவாக தட்டணும். 2 திம்ஸ் இருக்குது, எடுத்து திம்ஸ் தட்டி பக்காவாக தட்டிட்டு கலவை போட்டு கூட்டணும். கடைசியாக கூட்டிடலாம்னு சொல்லியிருக்கேன். லெவலிங் வந்து ப்ராப்பராக இருக்கணும். லெவல் வந்து கரெக்டாக இருக்கணும். கணம் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். வைக்கிறாரு பாருங்க கல்லை. 4 இன்ச்சுங்கிறதுனால குத்துக்கல் கணக்கு, அரை கல் குத்துக்கல் கணக்கு வைக்கிறாங்க. இந்த கல்லை மறைச்சி கரெக்டாக போட்டு கல்லுக்காக லெவல் பண்ணி கல்லை வெளில எடுத்துடணும். வைங்க, இந்த ஏணிக்கிட்ட ஒன்று வச்சுருங்க சென்டரில், அங்கே ஒன்று வச்சுங்க, இந்த கார்னரில் ஒன்று வைங்க, போதும்.
இன்னும் கல் கையாட்டி
நான் வச்சுங்க
அதான் அது பக்கம் கரெக்டும் பண்ண கட்டி பாரு அடிக்க வச்சுக்காது. ஏனியா கட்ட முடியாதுடா. வரலாங்கண்ணா.
போட்டுங்க. கொண்டஜல்லி பதம் இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பொல பொலன்னு இருக்கக்கூடாது. 148 தான் போடுறோம். 1:4:8 M 7.5ன்னு சொல்லுவோம். 7.5 newton per mm square வரும் ஸ்ட்ரென்த்து.
மேலே ஏற்றி ஏற்றிடலாம்.
12லையும் 16லையும் ஒரு ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா தான் இருக்கு.